ஹலோ, நெல்லை மணிகண்டன் சாருங்களா?
ஹலோ.
ஈரோட்லேருந்து பேசுகிறேன் சார்.
இல்லைங்க, இது நெல்லை மணிகண்டன் இல்லைங்க, இது வந்து நான் ராஜன் சாமுவேல். நீங்க யார் பேச வேணும் உங்களுக்கு?
இல்லை இல்லை, அவர் நல்லா பேசுகிறாரு இந்து பற்றி. ம் ஆ ஆ ஈரோடு.
நீங்க எந்த ஊருங்க? ஈரோடுங்களா? நெல்லை மணிகண்டன் என்ன பேசுறாரு?
ஆமாம், அவர் இந்து மதத்தை பற்றி பழைய தமிழில் வந்ததெல்லாம் பேச சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் அவர் சொல்கிறது தவறுன்னு எடுத்துக்கிறதுக்கு இல்லை, அது கரெக்டான இதுதான்.
அவரு இந்து மதத்தை குறிச்சு பேசிட்டுங்க, கிறிஸ்தவங்களை குறிச்சு தப்பு தப்பா பேசிட்டு இருக்கிறாரு. ஹலோ.
உண்மையா அவர் வந்து நல்லா பேசுகிற மாதிரி எனக்கு தெரியுது.
இல்ல, நீங்க நல்லா பேசுறேன்னா உங்க மதத்தை பேசி பேசிட்டோம், ஒன்றும் பிரச்சனையே இல்லையே, நாங்களும் அதை வரவேற்கிறோங்க.
ஆமாம்,
எதுக்குங்க கிறிஸ்தவ மதத்தை குறிச்சு எதுங்க தப்பு தப்பா பேசிட்டு இருக்கிறாரு?
அது பேசக்கூடாது.
ஆ
நீங்க அதாவது கிறிஸ்தவ மதத்தை பத்தி அவங்க வந்து இந்து மதத்தை பத்தி விமர்சனம் பண்ணக்கூடாது.
ஆ
இந்து இந்து மதம் இருக்கிறவங்க கிறிஸ்தவ மதக்காரர் வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது. அப்படி இப்படி அது இப்படி
ம் ஓ, உங்க பேரியா?
என் பேரு ராஜன்.
ம் உங்களுக்கு எந்த ஊர்? ஈரோடா?
ஆமாங்க.
ம் நெல்லை மணிகண்டன் நம்பர் உங்கள்கிட்ட இல்லையா?
நான் இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, அவ அதாவது இன்னொரு மதத்துக்காரரை பத்தி பேசி என்ன பண்றது?
ம் அதேதான் நான் அதைத்தாயா நானும் சொல்லுறேன், அதைத்தான் நானும் சொல்லுறேன்.
அவங்க பேச
அதாவது பரிசுத்த வேதாகமத்தை வந்துட்டு நாங்க எந்த அளவுக்கு நேசிக்கிறோம், எந்த அளவுக்கு நாங்க விசுவாசிக்கிறோம், அதைப்படி நாங்க நடக்கிறோங்க.
அது நீங்க நீங்க
அதை எடுத்து கையில வச்சுக்கிட்டு பரிசுத்த கா என்ன பரிசுத்த காமம் அப்படின்னு சொன்னா எப்படி உங்க நூலை நாங்க அப்படி சொன்னா ஒத்துக்கிடுவீங்களா?
சார் அதான் சார், நீ நீங்க வந்து உங்களுடைய மதத்தை நீங்க படிக்கிறீங்க, புடிச்சுக்கிறீங்க இல்லையா?
ம்
அவன் மதத்தை அவன் படிக்கிறான். ஏன் வந்து அவில மதத்தை பத்தி அதை சொல்லணும் இதை சொல்லணும்?
அதே நீங்க வந்து நெல்லை மணிகண்டன் கிட்ட கேளுங்க, சரிங்களா? அந்த ஆளுதான் என்னங்க, நாங்களா குரான் எடுத்து கையில வச்சு பேசிட்டாலும் சொல்லுங்க.
நீங்க சார், நீங்க முதச்சா உங்க மதத்தை தெரியாத, உங்க மதத்துக்கு தெரியாதவங்களுக்கெல்லாம் பூட்டுங்க சார்.
இல்ல பகவத்கீதை பகவத்கீதை ஆ இல்ல, நான் என்ன சொல்றேன்னா பிரதர், இப்போ எங்களுடைய பரிசுத்த வேதாகமத்தை வந்துட்டு அவன் கரத்துல எடுத்து வச்சுக்கிட்டு அதை பரிசுத்த காமம்னு சொல்லலாமா?
ஆ சார், அவர் ஒரு பிடிக்கலன்னா சார் விட்டுணும், கம்முன்னு போகணும்.
ஆ
அவத்தையும் பத்தி விமர்சனம் பண்ணக்கூடாது.
அத நீங்க சொல்லுங்கங்க.
பிடிக்கலன்னு விட்டுருங்க.
இல்ல
அவனை அவங்க இப்படி இப்படி இப்படின்னு சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது தானே, தப்பு தானே?
ஆமாங்க, அவன் சொன்னா நீங்களும் சொல்லுவீங்க, நீங்க சொன்னா அவனும் சொல்லுவான்.
இல்லைங்க, நாங்க சொல்லலையேங்க. நாங்க சொல்லதா இருந்துச்சுன்னா வந்துட்டு பிரச்சனை வேற மாதிரி வருங்க, சரிங்களா?
ஆ ஆ
நாங்க வந்துட்டு ஆயுதத்தை கையில எடுக்க மாட்டோம், ஆபாச வார்த்தை பேச மாட்டோம், நல்லா விளங்கிக்கிடுறோம்.
ஆஹ் நாங்க சட்ட சட்ட ரீதியா நாங்க போவோம், சட்டம் எங்களுக்கு தெரியும்.
திருநெல்வேலி. ம் ம்
ஆனா வந்துட்டு பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு, சரியா?
ஆமாம்மா.
இப்ப இதே இது வந்துட்டு உங்களுடைய அந்த பகவத்கீதையை நாங்க கையில எடுத்து வச்சுட்டு அதை காம புத்தகம்னு சொல்லி வந்துட்டு அதை வந்துட்டு தப்பு தப்பா மக்கள் மத்தியில பிரச்சாரம் பண்ணிக்கிறது நீங்க ஒத்துக்கிடுவீங்களான்னு கேக்குறேன்.
ஆ அது அது வந்து சார், அது நான் சொன்னேங்களே, உங்க மதத்தை பத்தி நீங்க பிரச விமர்சனம் பண்ணிக்கங்க, அதே மதத்தை பத்தி அதையும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு ஏன் போய் கிறிஸ்தவ மதத்தை அது இப்படி இது இப்படின்னு சொல்லணும்னு கேக்குறேன்.
ம் ம் இல்ல நம்ம விமர்சனத்துக்கு நம்ம ஆஹ் அதை சொல்லுங்க, நீங்க அதை சொல்லுங்க, அது சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
நீ ஏன் பேசுற? நீ உங்களோட மதத்தை பத்தி நீ உங்களோட இந்து மதத்தை இருக்கிற சொல்லு.
ம் ஆ சொல்லுங்க. ஆ இந்து மதத்தினுடைய மேன்மைகளை அவங்க சொல்லட்டுங்க.
ஆ ஏன் கிறிஸ்தவ மதத்தை பத்தி பேசுற?
நாங்க எல்லாம் அதுக்கு ஒண்ணும் எதிர் எதிராளிகள் ஒண்ணும் கிடையாதுங்க. அவங்க அவங்களுடைய மதத்தை அவங்க அவங்களுடைய நம்பிக்கை எடுத்து அவங்க அவங்களுடைய வேதங்களை அவங்க அவங்க நம்பிட்டு போறாங்க.
நீ
எங்க பரிசுத்த வேதாகமத்தை கரங்கள்ல எடுத்து வச்சு
நாளைக்கு இல்ல மதத்தை பேசி மதத்தை பத்தி பேசி ஏதாச்சும் முதல்வர் ஆகிறையா?
அதானே. ஆ
இல்ல பேசி வாயில பேசி அந்த எனர்ஜி தான் கெடுத்துக்கிற.
ம்
இல்ல பொண்ணுக்கு அவியில இவிலையும் பேசி ஒரு அபோண்டமான இதைத்தான் நீ வாங்கிக்கிற இல்லைங்களா?
ம் ஆமாங்க. இப்ப வந்துட்டு மக்கள் மத்தியில இப்ப நீங்க வந்துட்டு என்னட்ட பேசுற வச்சு பார்க்கும்போது ஒரு நல்ல ஐயா மாதிரி தான் பேசுறீங்க. உங்களுக்கு மனைவி, உங்களுடைய பிள்ளைங்க, உங்களுடைய பிள்ளைங்களுடைய பிள்ளைங்க எல்லாம் நீங்க ஒரு குடும்பமா இருப்பீங்கன்னு வச்சுக்கிடுவோமே.
ம் ஆமா ஆமாங்க.
அதாவது இப்போ ஒரு குடும்பமா உட்கார்ந்து ஒரு சினிமா பாக்குறோம்னு சொன்னா அந்த சினிமா வந்துட்டு ஆபாசமான ஒரு அழுக்கான படமா இருந்த சினிமா வந்து நீங்க குடும்பத்தோட உட்கார்ந்து பாப்பீங்களா?
எப்படி பார்க்க முடியும் சார்?
முடியாதுங்க. அதே மாதிரி இந்த மனுஷன் பேசுறதை நீங்க குடும்பமா உட்கார்ந்து கேட்க முடியுங்களா?
ஆ பார்க்க முடியாது
இவர் பேசுறது நெல்லை மணிகண்டன் பேசுறது நீங்க குடும்பமா உட்கார்ந்து அந்த ஆடியோ பதிவை நீங்க கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமான்னு கேக்குறேன்.
முடியாது முடியாது முடியாது.
முடியாதுங்க. அப்ப வந்துட்டு என்னன்னா இப்ப வந்துட்டு சமுதாயத்துல வந்துட்டு
ஆஹா நான் அதுதான் அந்த ஆளை கேட்கலான்னு பார்த்தேன்.
அப்படிங்களா?
இந்த நம்பர் அவர் வேணுமான்னு நினைச்சேன்.
சரிங்க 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 சரிங்க. நீங்க அவர்கிட்ட பேசுங்க, அவர் நம்பரை கரெக்ட் பண்ணி பேசுங்க.
உங்களோட வேலையை பார்த்துட்டு இருக்கிற பேசாம கம்முன்னு.
புத்திமதி சொல்லுங்கங்க, புத்திமதி சொல்லுங்க.
ஏன் ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, உன்னோட உனக்கு நேரமா இருக்காது அவங்ககிட்ட பேசி நீ முடிவு பண்றது
ஆ சரிங்க.
இல்லையா?
ஆ
உனக்கு உனக்கு உன்னுடைய மதத்தை பத்தி பேசுறேன் அப்படின்னா இந்து மதத்தை சம்பந்தமான ஆளுகளை கூப்பிட்டு ஒரு மீட்டிங்கே போட்டு நீ பேசு.
பேசு, என்னவும் பண்ணிட்டு போ, எதையும் செஞ்சு தொலை, எங்களை எதுக்கு போட்டு உயிரை எடுக்கிற?
ஆனா கிறிஸ்தவ மதத்தை பத்தி ஒரு எல்லளவு பேசக்கூடாது.
ஆ
எல்லளவு எள்ளு ஒரு துளிவால அந்த அந்த மதத்தை பத்தி பேசக்கூடாது. உன்னோட மதமா நீ பேசுற படி.
இப்போ நான் என்னன்னா கருத்துக்களை நம்ம என்ன பண்ணலாம், கருத்துக்கள் பரிமாற்றம் பண்ணிக்கொள்ளலாம், புரியுதுங்களா?
ஏன்
கருத்துக்கள் சொல்லலாங்க. இப்போ பகவத்கீதை குறித்தோ ஆஹ்
அப்படி கருத்துக்கள் சொன்னாங்க சாரு, அந்த கருத்து சொன்னா இவர் இந்த கருத்து சொல்லுவ.
இல்ல அதான் ஐயா நான் என்ன சொல்றேன்னா கருத்து சொல்லலாம், கருத்துக்கள் சொல்லலாம். பகவத்கீதை இப்படி சொல்லுது, குரான் இப்படி சொல்லுது, பைபிள் இப்படி சொல்லுதுன்னு கருத்துக்கள் சொல்லலாம். அத வந்துட்டு ஆமாங்க, அங்கீகரிக்கப்பட்ட பரிசுத்த வேதாகம வந்துட்டு குற்றம் சாட்டப்படுவதற்கு இவருக்கு யாரு அங்கீகாரம் கொடுத்ததுன்னு தான் நான் கேட்கிறேன்.
அது மீட்டிங்ல பேசணும் சார். இதுக்கு பொதுவா வீடியோ போட்டுட்டு
ரொம்ப வருத்தமா இருக்குது.
சரி
கிறிஸ்தவ சமுதாயம் முழுவதுமாக நாங்க ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். பல பதிவுகளை நாங்களும் நாங்களும் கண்டனம் பண்ணி புத்தி சொல்லிட்டோம்.
அதுதான் சார் நான் அந்த ஆளுகிட்ட என்ன சொல்லலாம்னு நினைக்கிறேன்னா, அந்த ஆள்கிட்ட நீ வந்து இந்து மதத்தை பரப்புற அப்படின்னா நீ வந்து உன்னுடைய இதுல யார் யார் இந்து மதத்தை விரும்புறாங்களோ அதற்கெல்லாம் நீ சொல்லு பண்டு.
ஆ ம்
நீ கிறிஸ்தவ மதத்தை ஏன் சொல்றேன்னு கேக்குறேன்.
ம்
ஏன் அவங்க வந்து அவங்க மதத்தை அவங்க பரப்பிட்டு போறாங்க, எங்க பார்க்கணுமோ என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு போறாங்க. ஆனா டிஃபரன்ஸ் பார்க்கக்கூடாது சார். இந்த மதம் இதை சொல்லுது, அந்த மதம் அதை சொல்லுதுன்னு பார்த்தோம்னா சண்டை தான் வரும்.
அதாவதுங்க, ஒரு மத கலவரம் வந்துட்டு இந்தியாவில வரக்கூடாதுன்ட்டு நாங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம், சரிங்களா?
அதான் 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 ஆமாம்.
இந்த எங்கெல்லாம் நாங்கெல்லாம் வந்துட்டு என்ன சொன்னா, இங்க வந்துட்டு இப்ப இஸ்லாமியர்களா இருந்தாலும் சரி, இந்துக்களா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே பரஸ்பரம் நம்ம எல்லா வீடுகளையும் நல்ல கெட்டதுக்கு போறோம் வாரோம்.
ஆ அது அதுதான் சார்.
ஒருத்தன் விழுந்தா ஒருத்தன் தூக்கி விடுறோம்.
அப்படி இருந்தா
ஒரு வீட்டுல ஒருத்தங்களுக்கு முடியலன்னு நம்ம போறோம், உதவுறோம்.
சார் நாளைக்கு குடிக்க போறது எதுவும் இல்லை சார்.
இது ஒரு நல்ல ஒரு பண்பாடு நிறைந்ததுதான் நம்மளோட இந்தியா.
கொஞ்சம் ஆ
ஜனநாயக நாடு, இது ஒரு மத சார்பற்ற நாடு. இங்க மத கலவரத்தை உண்டு பண்ணி ஆஹ் பிரச்சனையை உண்டு பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுட்டு வெட்டிக்கிட்டு சாகுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இவன் பண்ணிட்டு இருக்கிறான்.
அப்படித்தான் செத்து இப்ப அப்படித்தான் செத்துட்டு இருக்குது.
சும்மா இல்லாத பொல்லாத பேசிக்கிட்டு இல்லாத பொல்லாத பேசிக்கிட்டு எத்தனை நாளுங்க பொறுத்துக்கிட்டு இருக்கிறது?
<laughs> இல்ல அப்படித்தான் இருக்குதுங்களா?
ஆஹ் என்னங்க எத்தனை நாள் பொறுத்துக்கிட்டு இருக்குது? அரசாங்கம் வந்துட்டு குருட்டுத்தனமா இருக்குது. அரசாங்கம் வந்துட்டு என்னது கண்ணு குருட்டுத்தனமா இருக்குது.
ஆ அப்படி சார் அதையும் வந்து சார் அதையும் வந்து ஓட்டை வாங்கிட்டு ஆட்சி செலுத்திட்டு போயிடுவாங்க.
சட்டம் ஒரு இருட்டறையா இருக்குது. ஆஹ் என்ன பண்ணுறது?
நாம என்ன பண்றது?
இல்லைங்க, இதெல்லாம் பயங்கரமான ஆண்டவருக்கு முன்னாடி இவனுங்க எல்லாருமே கணக்கு சொல்லிதாங்க ஆகணும்.
நாம சாக வேண்டியதுதான்.
எவனா இருந்தாலும் சரிங்க. அதாவது மனுஷனை மனுஷனா மதிக்கணும், புரியுதுங்களா?
சரி சார், சரிங்க.
மனுஷனை மனுஷனா மதிக்கணும். ஆஹ் பெரிய பெரியவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கணும்.
ஆ அதுதான் உண்மை. மனுஷனை மனுஷனா மதிக்கணும், இருந்தாலும் கிறிஸ்தவா இருந்தாலும் மதிக்கணும்.
ம் பெரியவங்களுக்கு. ஆமாங்க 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 அண்ணா ஸ்தோத்திரம்.
ம் நீ நீ உன்னோட நீயும் மனசுதான், நானும் மனசுதான்.
ஆ சொல்லுங்க. ஆ ஆ சரிங்க.
பேச பேச சரி சார், சார் பார்க்கலாம்.
Okay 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 okay.
ம்.